ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
ஓம் ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது தெய்வீக பயணம் யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது மகாராஷ்டிரா மாநிலத்தில் பயணித்து ஒவ்வொரு திருக்கோயில்களாக தரிசனம் செய்து வருகின்றோம். வைத்தியநாதர் கோயில் என்ற கோயில் திருக்கோயிலானது ஜோதிர்லிங்கத்தில் ஒரு கோயிலாகும். இது பரளி என்ற இடத்தில் இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பீடு மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றது. இது 12 ஜோதிர்லிங்க தலங்கள் ஒன்றாக கருதப்படுகின்றது. தேவர்களை கொடுமைப்படுத்திய சூரபத்மனுடைய அசுரர் படைகளுக்கும் தேவசேனாதிபதியான கார்த்திகேயன் தலைமையிலான தேவர் படைகளுக்கும் இடையில் போர் நடந்தது. இந்த போரில் காயமுற்றவர்களுக்கு மருத்துவம் பார்க்கும் பொருட்டு சிவன் வைத்தியராக வந்தமையால் வைத்தியநாதர் என பெயர் பெற்றார் என்று இந்த தலபுராணம் கூறுகின்றது. வைத்தியநாதர் மருந்துகளுடன் இங்கு வந்து தங்கியதால் இந்த தலம் வைத்தியநாதம் என பெயர் பெற்றது. இந்த கோயில் சிறு குன்றின் மீது அமைந்திருக்கின்றது. கோயிலுக்கு செல்ல வடக்கு பக்கமாகவும் கிழக்கு பக்கமும் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோயிலைச் சுற்றி அழகான கோட்டை போன்ற அமைப்பு உள்ளது. கோயிலின் கோபுரமானது அரைக்கோள வடிவில் கட்டப்பட்டுள்ளது. கோயிலானது 2 திருச்சுற்றுக்களை கொண்டுள்ளது. கருவறையில் வைத்தியநாதர் லிங்க வடிவில் காட்சியளிக்கின்றார். கருவறைக்குள் சென்று லிங்கத்தை தொட்டு வணங்க பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றார்கள். கோயிலின் பரிவார தெய்வங்களாக காளி, வீரபாகு, அனுமன், கார்த்திகேயன், ஐயப்பன், விஷ்ணு ஆகியோர் உள்ளார்கள். வாருங்கள் அன்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்கள் தரிசனம் செய்வீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
ಶಿವ ಶಿವ ಎನ್ನಿರು ಜಗದವರೆಲ್ಲ ಶಿವ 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 ಎನ್ನಿರು. ಜಗದವರೆಲ್ಲ ಶಿವ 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 ಎನ್ನಿರು. ಜಗದವರೆಲ್ಲ ಶಿವ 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 ಎನ್ನಿರೋ. ಶಿವ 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 ಎನ್ನಿರು. ಜಗದವರೆಲ್ಲ ಶಿವ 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 ಎನ್ನಿರೋ. ಶಿವ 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 ಎನ್ನಿರೋ. ಶಿವ ಶಿವ. ಆಗಮ ಸಿದ್ಧಾಂತ ಮೂಲದ ಜಪವಿದು. ಆಗಮ ಸಿದ್ಧಾಂತ ಮೂಲದ ಜಪವಿದು. ರೋಗದ ಮೂಲವ ಕೆಡಿಪ ಔಷಧವಿದು. ಆಗಮ ಸಿದ್ಧಾಂತ ಮೂಲದ ಜಪವಿದು. ರೋಗದ ಮೂಲವ ಕೆಡಿಪ ಔಷಧವಿದು. ಮನುಜ ಜನ್ಮದಿ ಪುಟ್ಟಿ ಮೈ ಮರೆತಿರಬೇಡಿ. ಮನುಜ ಜನ್ಮದಿ ಪುಟ್ಟಿ ಮೈ ಮರೆತಿರಬೇಡಿ. ತನು ಮನ ಪ್ರಾಣವ ವ್ಯರ್ಥವ ಮಾಡದೆ. ತನು ಮನ ಪ್ರಾಣವ ವ್ಯರ್ಥವ ಮಾಡದೆ. ಸರಿಗ ರಿಗ ಪದ ಪಗ ಗ ಪದ ಗವರ ಸರ ಪದ ಸರಿ ಸರಿ ಗರಿ ಸ ಗರಿ ಸರಿ ಸದ ಸದ ಪದ ಪದ ರಿ ಗ ಪ ಗ ಬ ದ ಪದ ಸ ಗರಿ ಸದ ರಿ ಸದ ಪ the ಪ ಗರಿ ರಿ ಗ ಪದ ಸ ರಿ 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 ಸ ರಿ ಸ the ಪ the ಪ the ಪ ಗರಿ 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 ಸದ ಸರಿ ಗ ಪ ಶಿವ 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 ಎನ್ನಿರು. ಜಗದವರೆಲ್ಲ ಶಿವ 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 ಎನ್ನಿರೋ. ಶಿವ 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 ಎನ್ನಿರೋ. ಶಿವ ಶಿವ. ಗುರುಲಿಂಗ ಜಂಗಮ ಅರಿಯಬೇಕಾದರೆ, ಗುರುಲಿಂಗ ಜಂಗಮ ಅರಿಯಬೇಕಾದರೆ, ಪರಮಾತ್ಮನ ನೀವು ತಿಳಿಯಬೇಕಾದರೆ,
ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதே நிதேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அன்பு நண்பர்களே, இந்த தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் தாங்கள் என்னுடன் பயணித்து சில கோயில்களை தரிசனம் செய்திருக்கின்றீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் தங்களுடைய மேலான தரிசனத்திற்கு காரணமான இந்த பதிவுகளில் தாங்கள் எவ்வாறு திருப்திப்பட்டீர்கள் என்பதை குறித்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யவும், எனது சேனலை மேலும் பலருக்கு சென்றடைய ஷேர் செய்யவும், அவற்றில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டவும். நிறை குறைகளை மனதார நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்தவும், தங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அதனை ஷேர் செய்யவும், இந்த திருக்கோயில் பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தினை லைக் மூலமாக எனக்கு தெரிவிக்கவும். தாங்கள் தெரிவிக்கும் கருத்துக்களின் அடிப்படையில் என்னுடைய சேனலை மேலும் இம்ப்ரூவ் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் உங்களுடைய ஆதரவு என்றும் எனக்கு தேவை. இத்திருக்கோயில் பணியினை தொடர்ந்து நான் செய்ய எனக்கு இறைவன் அருளுடன் தங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை என்பதை மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.